Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டிட்டு இருக்காரு. ரெண்டாவது promo ல தான் கடைசி வாரத்துல எதுக்காக இப்படி வன்மத்தை கொட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி ரவீந்திர போட்டு பொளந்துகிட்டு இருந்தீங்க. நீங்க பண்றதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேர் தான் சார் எச்ச. தப்பு பண்றவன் எல்லாவனையும் விட்டுட்டு தப்பே பண்ணாதவனை போட்டு வாரம் வாரம் போட்டு பொளந்துகிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? வேற லெவல் சார் நீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல என்னெல்லாம் காட்டியிருக்கானுங்க அப்படிங்கறத டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல போகில உங்களோட குணங்கள்ல எந்த குணத்தை போட்டு எரிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுக்கு ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பத்தின ஓவர் எக்ஸ்பிளனேஷனை நான் மத்தவங்க கிட்ட கொடுத்துட்டே இருக்கேன், அதை ஸ்டாப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படிமா எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? பண்ற தப்பெல்லாம் பண்ணிடுறது, அதுக்கப்புறமா நான் அப்படி நினைச்சு பேசல, நான் அப்படி நினைச்சு பண்ணல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ தான் எனக்கு உயிர், நீ என்னோட நண்பன் அப்படிங்கிற மாதிரி போலியா பேசுறது தானே. அதை தானே நீ இந்த சீசன் தொடக்கத்துல இருந்து இப்போ வர பண்ணிக்கிட்டு இருக்க. யாரு கூட எல்லாம் நட்பா இருக்கிறியோ அவங்க எல்லாரையும் சோலி முடிச்சு வெளியே அனுப்பிட்டு இருக்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா முத்து தான் என்னோட நண்பன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்த. ரெண்டாவது promo ல நீ என்ன பண்ண? எச்ச வேலையை பார்த்த. அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல தொடக்க நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இதே கேமா தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. கூட இருந்து முதுகுல குத்துற துரோகி அப்படின்னா இந்த சீசனை பொறுத்தளவுல அது ஜாக்லின் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா தீபக். தீபக்கை பொறுத்தளவுல என்னோட முன்கோபத்தை நான் இந்த தீயில போட்டு எரிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா வர்ற ரயான் வந்து என்கிட்ட இருக்கிற கூச்சத்தை இந்த போகியில போட்டு எரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா விஜய் சேதுபதி இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. இந்த Bigg Boss வீட்டுல நடந்த நிகழ்வுல எந்த மெமரியை மட்டும் எடுத்துட்டு போக வேண்டாம்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ராணவ் கீழே விழும்போது அவன் நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன், அந்த இடத்துல நான் அப்படி சொல்லிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யா சொல்றாங்க. சௌந்தர்யா சௌந்தர்யா நீ ராணவ மட்டும் அப்படி சொல்லலாமா? மஞ்சரி பொய்யாரி அப்படின்னு சொல்லியிருக்க, ஜாக்லின் நடிக்கிறா அப்படின்னு சொல்லியிருக்க. அதே மாதிரியே செங்கலோ செங்கல் டாஸ்க்ல ஜாக்லின் விழும்போதா இருக்கட்டும் அருண் விழும்போதா இருக்கட்டும் அவங்களுக்கு அடிபடல அப்படின்னு சொல்லியிருக்க, ஜாக்லினும் போலியா நடிக்கிறா அப்படிங்கிறத சொல்லியிருக்க. இப்படி மத்தவங்க வழி எல்லாமே உனக்கு கேலி கிண்டலா தான் இருந்திருக்குது. உன்னை பொறுத்தளவுல கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படிங்கிறது இல்லாத ஒரு போட்டியாளர் அப்படின்னா நெய்யதான். ரொம்பவே இன்னசென்டா நல்லவ மாதிரி நடிக்காதம்மா, போதும் உன்னோட நடிப்பெல்லாம். உன்னோட முகத்திரையை தான் எல்லாரும் கிழிச்சு எறிஞ்சிட்டாங்களே. உன்னோட பிஆர் டீம் தான் ரொம்பவே கதறிட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவை எல்லாரும் போட்டு பொளக்குறாங்க. நீ ஆமா பண்ற தப்பெல்லாம் பண்றா, மறுபடியும் அவளை போட்டு பொளக்காம என்ன வச்சு கொஞ்சம் செய்வாங்க. விஜய் சேதுபதியும் பிக் பாஸும் வேணும்னா பச்சை பிள்ளைய கொஞ்சம் புரிய வைக்கிற மாதிரி கொஞ்சம் புரிய வைப்பாங்க. எங்களுக்கு என்னடா, நாங்க அப்படிதான் பொழப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு சொல்லும் போலவே இருக்குது. அடுத்ததா முத்துக்குமரன் வராரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்னோட கேப்டன்சில கடைசி நாள்ல நான் அப்படி பேசிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. இத்தனை பேர் சொல்லும் போது வாயை மூடிக்கிட்டு இருந்த விஜய் சேதுபதி முத்துக்குமரன் இப்படி சொன்ன உடனேயே முத்துக்குமரனை எப்படி அடிக்கலாம், முத்துக்குமரனை எப்படி கேவலப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்கி வர்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பதவியும் அதிகாரமும் கையில இருக்கும் போது நான் தான் பெரிய ஆளு, என்கிட்ட தான் பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கர்வத்துல ஆடினீங்க, அந்த குணத்தை தானே போகியில போட்டு எரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சாரே, ரவீந்தர் பண்ணது தப்பு அப்படின்னா இந்த இடத்துல நீங்க பண்றதும் தப்பு தான். ஒரு போட்டியாளரை டவுன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக முத்துக்குமார்னா கேவலமா பேசிட்டு இருக்கீங்க. பண்ணுங்க, உங்களால பண்ண முடிஞ்ச அளவு பண்ணுங்க. நீங்களும் சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேருக்குமே பல இடங்கள்ல முட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கறத நாங்க டைரக்டா பார்த்துட்டோம். ஏன் நேத்தைக்கான எபிசோட்ல கூட சுனிதா சௌந்தர்யாவை போட்டு பொழக்கும் போது சுனிதாவை தான் கண்ட்ரோல் பண்றீங்களே தவிர அவங்க பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க எந்த இடத்துலயுமே சொல்லலையே. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல பணம் ஜெயிக்க போதா இல்லனா உண்மையான உழைப்பும் திறமையும் ஜெயிக்க போதா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு, யாரு இந்த சீசனோட டைட்டில் வினரா வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.